விநாயகர் சதுர்த்தி ப்ரீ பூஜா, பூஜாக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. முன்னனே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப காலையில் ஏஞ்சி மொத்த வேலையும் என்னால் செய்ய முடியல. அதனால சரி கொஞ்சம் தேய்ச்சி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தான் பொட்டெல்லாம் வச்சு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் விநாயகரை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய பலகாரம், ஸ்வீட்ஸு அது மாதிரி எல்லாம் கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு வச்சு பூஜை பண்ணிடலாம். அதனால் இப்போ நான் வந்து பூஜை சாமானுக்கு தான் பொட்டு வச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் வாங்க. காலையிலேயே செய்யலாம். காலையில் செய்யணும்னா நான் ஒரு ஆள் தான் செய்யணுமா, அதனால காலையில் செஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால சரி இப்போவே செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். மார்னிங் வந்து எனக்கு சமைக்கிற வேலையும் அதுவும் தான் சரியாக இருக்குமா. இந்த வேலையில் வந்து இந்த பூஜை பண்ணுறது, இந்த பூஜை சாமான் ரெடி பண்ணுறது, பூஜை ரூம் ரெடி பண்ணுறதுலாம் ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப வேலையும் கூட. அதனால சரி ஈவினிங்கே செஞ்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலாக டியூஸ்டே. நான் வந்து மோஸ்ட்லி நான் பூஜை பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன் டியூஸ்டே அன்னைக்கு. வேறு வழி இல்லை இந்த மாதிரின்னா ஆப்ஷன்னா நான் செய்வேன், வேறு வழி இல்லைன்னா என்ன பண்ண முடியும். அதுக்காக சில மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த மரத்தூள் தான் இருக்குது, கலரே இருக்க மாட்டேங்குது. கையில் இப்படி நம்ம தொட்டோம்னா மஞ்சள் கலர் வரணும்ல, அந்த கலரே வராமல் மஞ்சள்லாம் விற்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா சொல்லுங்கள். ஏன்னா நான் நிறைய இப்போல்லாம் அது மாதிரி பார்க்குறேன். இந்த கோபுரம் மஞ்சள்னு ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, அந்த பிராண்ட் வாங்கினா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் அது என்ன பிரச்சனைனா, நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு ஃபோட்டோ படத்துலலாம் வச்சிருந்தோம்னா அது என்ன ஆகுதுன்னா அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுந்துருது. ரொம்ப தண்ணியாக கரைச்சி வச்சாலும் கொஞ்சம் கட்டியாக வச்சிட்டோம்னா அது அப்படியே பேந்து பேந்து கீழே விழுது. அதனால சரி அதுவும் ரைஸ் ஃப்ளார் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்களா என்னான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது அதில். அதனால தான் யோசிச்சுட்ருக்கேன் நானும். இப்போ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அது கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. பேசாமல் என்ன மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனே தெரில. சம்டைம்ஸ் வந்து இந்த விளக்குக்கு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, காமாட்சியம்மா விளக்குக்கு, இதுலேருந்து கூட மொத்தம் கொட்டி போயிடும். டியூஸ்டே நம்ம இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜைக்காக வைக்கிறோம்னா அது டக்கு டக்குன்னு அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இது ஏதாவது ஐடியா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ரைஸ் ஃப்ளார் கலந்து வச்சா நிற்குமா இல்லை என்னன்னு எனக்கு ஐடியா இல்லை. இது மாதிரி நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. இந்த மாதிரி அழகாக வைப்பேன். வச்சுட்டு பார்த்தோம்னா சம்டைம்ஸ் வந்து இந்த மஞ்சள் வந்து உதிர்ந்து உதிர்ந்து அப்படி அப்படியே பலகை பலகையாக கீழே விழுந்துடும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா சொல்லுங்கள். எனக்கு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். போன வாட்டி என்ன பண்ணேன், ஒரு நல்ல மஞ்சள்னு சொல்லி கொடுத்தாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அது நல்ல மஞ்சள்மா அப்படி இப்படி சொல்லிட்டு நானும் அது தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுறேன், கையில் கலரே வரல. ஒரு மாதிரி திரி திரியாக இருந்தது. ஃபோட்டோஸ்லலாம் வைக்கிறேன் அப்படி அப்படியே கொத்து கொத்தாக தான் இருக்குது. அதை பற்றி தான் கடைசியாக அது மரத்தூள் மிக்சடு. ஏன் மஞ்சள் குங்குமம் கூட உண்மை இல்லைங்க இப்போ, அப்படிதான் இருக்குது. நானே அதான் நினச்சிக்கிட்டேன், மஞ்சள் குங்குமம் கூட உண்மை கிடையாது போல் இப்போல்லாம் அப்படின்னு.
எத்தனை பேர் வந்து இந்த பூஜை பாத்திரம்லாம் இப்படி நான் வந்து ரொம்ப ரொம்ப பளபளன்னு ஆயிடுதுங்க. நம்ம இந்த பீதாம்பரி போட்டு துலக்கணும்னா ரொம்ப நல்லா செக்கெல்லாம் கூட பாருங்க எவ்வளோ நல்லா பளபளன்னு ஆயிடுது. பீதாம்பரி போட்டு நல்லா நான் வாஷ் பண்ணிடுறது. முதல்ல என்ன பண்ணுவேன், புளி போட்டு தேய்ச்சிட்டு சபினா போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு புளி போட்டு அப்புறம் சபினா போட்டு தேய்ச்சி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போல்லாம் எல்லாம் ஏற கட்டியாச்சு. ஐயோப்பா கையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பீதாம்பரி பவுடர் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதை வச்சு நல்லா தேய்ச்சோம்னா நல்லா பளபளன்னு ஆயிடுது. தண்ணி ஒரு வாரம் ஆனாலும் பூஜை பாத்திரம் கருக்க மாட்டேங்குது. என்ன டிப்ஸ்னால், நான் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா துலக்குன உடனே வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி ஃபேன் காற்றுல ஆற வச்சுருவேன், ஈரமே இல்லாமல். அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து பூஜை பாத்திரம் வந்து கருக்கவே கருக்காது, அப்படியே இருக்கும், நல்லா பளபளனே இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் அந்த பளபளப்பு குறையாது, அப்படியே தங்கம் கலர்லேயே இருக்கும். எங்கள் வீட்டில் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க. நீங்களும் பீதாம்பரி ட்ரை பண்ணுங்க. பீதாம்பரிலேயே டூப்ளிகேட் இருக்காங்க, அதையும் உஷாராக பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்துக்கும் நல்லா பொட்டு வச்சாச்சு. அழகாக அப்படியே இருக்கும், ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும், ஒன்றுமே ஆகாது. சரி, பூஜை ரூம்லாம் கொஞ்சம் பொட்டு வைக்கணும். வைக்க பூஜை ரூம் ஃபோட்டோஸ்லாம் வந்து பொட்டு வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆடி பிறந்தப்ப வச்சேன்னா வெள்ளிக்கிழமைக்காக, அதுக்கப்புறம் நான் வைக்கவே இல்லை. அதான் அந்த மரத்தூள் வாங்கி வச்சேன்னு சொன்னாலே அது சரி, அதனால எல்லாத்தையும் கலைச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப கம்மியாக தானே ஃபோட்டோஸ் வச்சுருப்பேன், அதனால அது ரொம்ப ஈஸி தான் எனக்கு. நான் ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய வச்சுருந்தேன், அது எல்லாமே கஷ்டமா இருக்கு நிறைய வச்சிருந்தா சொல்லிட்டு நான் ஓரளவுக்கு மினிமலிஸ்டா நமக்கு என்னெல்லாம் சாமி வேணுமோ அதை மட்டும் வச்சுக்கிறது. வச்சுட்டு காட்டுறேன். அழகா எல்லாத்துக்கும் பொட்டு வச்சாச்சு. நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக தாங்க வைப்பேன். எனக்கு வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு தெரியணும்னு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பொட்டாக தான் வைப்பேன். அப்படியே வச்சு வச்சு பழகிடுச்சு, அப்போ தான் அழகாக தெரியுதுன்றதுக்காக. நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள்.
எங்கள் பூஜை ரூமில் என்னெல்லாம் சாமி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது பெருமாள் தாயார், இது வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மகாலட்சுமி, இது ஒன்லி ஃபார் மகாலட்சுமி மட்டும்தான். நெக்ஸ்ட்டு முருகர் வந்து அறுபடையோட எல்லா முருகரும் அறுபடை முருகரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. நடுப்புற பழனி ஆண்டவர் இருக்கிறது. இந்த பக்கம் வந்து பிள்ளையார், சரஸ்வதி மகாலட்சுமி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்க ஒரு ஃபோட்டோ. இது வந்து எங்களுடைய குலதெய்வம் வேண்டவராசி அம்மன் சொல்லிட்டு எங்களோட குலதெய்வம். நெக்ஸ்ட் வந்து நான் வெள்ளருக்கு பிள்ளையார் வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் வந்து மகாலட்சுமி தனியாக காசில் வச்சுருப்பேன். அடுத்தது அன்னபூரணி விளக்கு, சாய்பாபா இருக்கும். குபேர விளக்கு வியாழக்கிழமைனா ஏற்றத்துக்காக அது குபேர விளக்கு வச்சுருப்பேன். அவ்வளோதாங்க. அந்த பக்கம் வந்து நான் இறந்தவங்களுக்காக நான் அமாவாசை நைட் பண்ணுறதுக்காக அது. இது வந்து கன்னிகைகள் அண்டு எங்கள் வீட்டில் வந்து பேரண்டால் சொல்லுவோம் தெலுங்குல, அந்த மாதிரி முருகரோட பட்டை, புரட்டாசி மாதமான நாமம் இதெல்லாம் போகிறதுக்காக இங்கே செட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ட்ராயர் இருக்குது கீழே. இந்த ரெண்டு ட்ராயர்லேயும் பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுருப்பேன். அவ்வளோதான் எங்களோடது ரொம்ப சிம்பிள். எங்கள் பூஜைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ஊஞ்சலில் உட்காந்துருப்பாரு, பெருமாள் ஸ்டோன் வச்சுருக்கோம், ஒரு மங்கி உண்டியல் இருக்கும். இது மாதிரி சாமிக்கானது தான் இங்கே இந்த பக்கம் வச்சுருப்பேன் எல்லாமே. இவ்வளோதான், சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி டியூஸ்டே ஈவினிங் இல்லையா, நான் மார்னிங்கே பூஜை பண்ணுவேன். அதனால் சரி இன்றைக்கி நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக இன்றைக்கி ஈவினிங் பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரோஜா இருந்தது, எல்லாத்துக்கும் ரோஜா பூ போட்டு அழகாக சிம்பிளாக என்னோடய குட்டி பூஜை அதையே ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம டீ போடலாம். ஈவினிங் ஆயிடுச்சு, டீ சாப்பிடணும். தலை பயங்கரமாக வலிக்குது, அதனால் டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஈவினிங் ஆனால் யாரெல்லாம் டீ குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் டீ எல்லாருமே குடிப்போம் இல்லையா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டுனா டீ தான். ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இல்லையா? ரெண்டு பேருக்கு தான் போடுவேன். இப்போதைக்கு நான் ஒருத்தி தான் இருக்கேன். பட் ஆனால் ரெண்டு பேருக்கு போடுறேன். எதனாலன்னா வருவாங்க எல்லாம் ஒரு 6 o'clock 6:30க்கு வருவாங்களா, அப்போ கொஞ்சம் நம்ம ஹீட் பண்ணி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருவேன். எத்தனை பேர் வீட்டில் மார்னிங் காஃபி ஈவினிங் டீ சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எப்பயுமே அப்படிதாங்க. மார்னிங் கண்டிப்பாக நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா காஃபி கண்டிப்பாக வேணும். ஈவினிங் அது என்னமோ தெரியல, டீ குடிக்கணும்னு தான் தோணும். மோஸ்ட்லி டீ தான் போடுவேன் ஈவினிங்கில், டீ தான் குடிப்பேன். ஒருவேளை காஃபி. நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் மார்னிங்கே டீ குடிப்பாங்க. எனக்கு மார்னிங் டீ குடிச்சு பழக்கமே கிடையாது, காஃபி குடிச்சு தான் பழக்கம். பால் ஊற்றி காய்ச்சி வச்சிருவேன். நைட்டுக்கு வந்து தயிர் துவைச்சிட்டு நாங்கள் குடிச்சிருவோம், நானும் என்னோட சன்னும். இப்போல்லாம் வந்து டீ தூள் எல்லாமும் வேஸ்ட்டு தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் டீ தூள் கொஞ்சம் போட்டால் கூட நல்லா கலர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டாலுமே கலரும் வர்றது கிடையாது, அந்த ஒரு டேஸ்ட்டும் கிடையாது.
அது ஏன்னு எனக்கே தெரியல. நீங்களும் அந்த மாதிரி யோசிக்கிறீங்களா சொல்லுங்கள். காஸ்ட்லியாக வேறு ஆயிடுச்சு எல்லாமே. நிறைய துணி காயுது வெளியில் மேலே எல்லாத்தையும் இப்போ நான் வந்து மடித்து எடுத்து அது அது பிளேஸில் சேர்க்கணும். இப்போ தான் வேலை. ஈவினிங் ஆனால் இது ஒரு பெரிய வேலை. துணியை மடிக்கணும், துணியை எடுத்து வைக்கணும், துணி காய வைக்கணும். இது எல்லா வீட்லேயும் ரொட்டீனாக நடக்கிறது தான். இது வந்து மடிக்காமல் நம்ம எடுத்துன்னு போய் அப்படியே போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோதான், அது சோம்பேறித்தனம் ஆகிடும். நான் எப்பயுமே அதை வந்து இடமே கொடுக்க மாட்டேன். அன்னைக்கு அன்னைக்கு அப்படி அப்படி மடித்து மடித்து வச்சிருவேன். ஏன்னா எனக்கு வந்து நிறையெல்லாம் சேர்ந்துட்டா நான் ஒண்டி தான் செய்யணும், திருப்பி திருப்பி என்னால் செய்ய முடியாது இல்லையா? அதனால தான். உங்களுக்கு இந்த vlog, இந்த குட்டி vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.